ஆடு மாடுகள் தங்கள் வாழ்க்கையில் பின்னி பிணைந்த ஒன்று என கூறியுள்ள நாம் தமிழர் சீமான், தமிழ்நாட்டில் மேய்ச்சல் புறம்போக்கு நிலங்கள் இல்லாததால் ஆடு மாடுகளின் உரிமைக்காக மாநாடு நடத்தப்போவதாக அறிவித்துள்ளார்.
ஆடு மாடுகளுக்கு பண்டிகை வச்ச இனமும் இதுதான். அப்போ எவ்வளவு நாங்கள் அந்த பின்னி பிணைஞ்சு வாழ்கிற அந்த வாழ்க்கை. அவனுக்கு இன்னைக்கு மேய்ச்சலுக்கு இடம் இருக்காங்கிறதானே கேள்வி. மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருந்தது இருக்கா? மலை அடிவாரத்தில் நான் ஏன் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது? எதுக்கு சட்டம் போடுற, தடுக்கிற? நீ மலையை வெட்டி விற்ப, குவாரின்னு போடுவ, மணலா விற்ப, என் ஆடு மாடும் போய் அந்த புல்லு பூண்டை தின்னுட்டு வந்துடக்கூடாதா? அழிஞ்சிரும், மலை அழிஞ்சிரும், அப்படிதானே? அதுக்கு தான் போடுறேன் மாநாடு. ஏன்னா இப்போ இவங்க உங்களுக்கு அதெல்லாம் பேச நீங்கள் பேச மாட்டீங்க. அதே நான் பேசுகிற ஆற்றலாக இருக்கு, அதுக்கு பேசுகிற திறனே இல்லை. அதுக்காக நான் ஒரு மகனாவது பேசணும்ல, ஏன்னா பால் குடிச்சு வளர்ந்துருக்கேன்ல, அதுக்காக பத்தாம் தேதி ஜூலை பத்து அதுக்கு இடம் பார்த்து பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன்.